இதில் வந்து என்னது, கடலை புண்ணாக்கா? ஆ? கடலை புண்ணாக்கு, கோதுமை மாவு, அப்புறம் வந்து அந்த மிக்ஸு இல்லை, எத்தனை, 8 மிக்ஸா, எத்தனை மிக்ஸு?
தெரியல, அதெல்லாம் இங்கே வாங்கணும்.
லோக்கலில் வாங்கினதா? ம். அதை வாங்கி தண்ணியில் ஊற்றி கொஞ்சம் கரைச்சி
ये खा गए वो, ये भी पूरा कुछ।
ஏன் கண்ணுக்குட்டி இங்கே தாங்க இருக்கு, கம்பெனிக்கு முன்னாடி. கோதுமை மாவு ரொம்ப பிடிக்க மாட்டிருக்கு.
சாப்பிடக்கூடாது அதிகமாக.
அதிகமாக சாப்பிட வயிறு வலிக்குமா? கண்ணு சாப்பிடு கண்ணு. இது அம்மி சாப்பிடு அம்மி. மெல்லமாக சாப்பிட்றியா? ஐ கடலை புண்ணாக்கு. இதுக்கு வாங்கினதுலேருந்து இப்படி தான் வச்சுட்ருக்கியா டாஸ்னா? கலக்கி தான் வச்சுட்ருக்கியா? உள்ளே எடுத்து போய் வச்சிடலாமா?